அகத்தீசனாவிட்டால் ஒரு எளிதில் ஞானம் பெற முடியாது என்ன என் காரணம்னா மிகப்பெரிய கருணை உள்ளவர் கருணை அகத்தியார் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஓம் அகத்திய சாய போட்டு என்று சொன்னால் அற்கனமே அவரை அவன் சார்ந்திருந்து அவன் செய்த பாவத்தையெல்லாம் நிற்கக்கூடிய வல்லமை உள்ளவர் என்ன அதை தொடர்ந்து சொல்லிட்டு வரான் ஓ தா சாயனம் ஓ சாயனாம திருடியில் போட்டின்னு சொன்னார் பிரச்சனை என்னன்னு கேட்கிறார் எல்லாரும் என்ன இந்த கடன் சும இருக்கையா இந்த மாதிரி மனைவி உடம்பு சரியில்லை எனக்கு உடம்பு சரியில்லை அண்ணா தம்பிக்களை பிரச்சனை இருக்குது உத்தியோகத்து பிரச்சனை இருக்குது இதெல்லாம் தீர்க்கணும்னு சொன்னால் அது தீர்த்து வைப்பார் இது இது ஒரு சாதாரண விஷயம் கடன் சுமை தீர்ப்பது உடல் வைத்தீர்ப்பது சகோதர பிரச்சனை தீர்ப்பது வழக்குகள் தீர்ப்பது இதெல்லாம் போக்கில் உத்தியோகத்தை பிரச்சனை போகிற போக்கு செய்வார் அப்போ இதுக்கு மட்டும் அவர் இருக்கிறார் இதை மட்டுமா கேட்குறார் இதையும் கேட்கணும் இதையும் கேட்டு அடி எனக்கு ஞான சுத்தி கேட்டும் அதுக்கு ஒரு அறிவும் அப்போ ஞான ஞான அரியனுக்கு என்ன வேண்டும் புண்ணிய பலம் இல்லாமல் முடியுமா புண்ணிய பலம் அதுக்கு தான் சொன்னார் ஒருவனை உயர்த்துவது தேவகாணியன் தான் என்பது பசியாட்டி வித்தல் அப்போ அது பசியாட்டக்கூடிய என்ன உள்ள ஒன்று ஒரு மாதம் இருவருக்கு அல்லது நாலு தான செய்வன் தொடர்ந்து உண்ண மாட்டான் தெரியும் அது ராமனிகாமிக்கு தெரியும் மாத ஐவருக்கு அன்னதான செய்கிறவன் புலால் உணுகின்ற பழக்கத்தில் விடுபடுவான் ஏனென்றால் ஒரு உயிரை கொன்று அந்த உடம்பை சுவைப்பவர்கள் வினை சூழும் உணவால் உணவால் பாவம் என்று சொல்லும் உண்பதால் பாவம் வரும் அந்த உண்ணுவதால் பாவம் வருவதை உடைத்திரி ஆற்றல் அன்னதானத்து தான் உண்டு ஐ ஐவருக்கு ஓரிருக்கோ அல்லது மூவருக்கோ நான்கு வருக்கோ ஐவருக்கு அன்னதான செய்யவருக்கு நிச்சயம் புலால் உணுகின்ற பழக்கத்தில் விடுபடுவார் கசந்து போகும் அந்த வந்து விடுபடுவார்கள் கருணையை வந்து அவர்களுக்கு அதான் ஜீவுகாணி ஒழுக்கத்தை உருவாக்கினார் இதான் அடிப்படையினார் இந்த இது மேற்கொண்டவன் நிச்சயமாக புலால் ஒண்ணமாட்டான்